இயற்கைங்கிற மரணம் எல்லாருக்கும் பொதுவானது.
ம்
ஆண் பிறந்த பிறந்த அத்தனை பேருக்குமே பொதுவானது. ஆனாலும் என்ன முடிவு எடுத்தாலும் இந்த முடிவுகள் வந்து தவறானது தான். அமாவாசை பௌர்ணமிக்கு என்னென்னா, வீட்டில் வந்து இளநியை வெட்டி சாமிக்கு படைக்க சொல்லுவோம். இல்லை இளநியை வெட்டி வீட்டு வாசலில் வைங்க. இது பரிகாரமே காயத்ரி மந்திரம் தான், வேறு மந்திரமே கிடையாது. நீங்கள் என்ன மந்திரம் சொன்னாலும்
வணக்கம். நீண்ட நாளுகளுக்கு பிறகு இன்னைக்கு ஐயாவை பேட்டி எடுக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். யார் அப்படின்னா, நம்ம ALP ஜோதிடத்தை கண்டுபிடித்த Podhuvudaimoorthy ஐயா அவர்கள். இவங்களை பற்றி அவங்களுக்கு இன்னொரு முகமும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆழ்மன பயிற்சியாளர். அது இருந்து தான் அதுக்கப்புறம் ALP முறையை பற்றி தேடி சென்று அதெல்லாம் வந்தது. பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் அப்படிங்கிற தெரப்பியும் கொடுத்துட்டு இருந்தாங்க முன்னாடி. அதனால் அதை பற்றி நிறைய நிகழ்வுகள் அவங்க ஆய்வு செஞ்சுருக்காங்க. அதுக்கான பதில்கள் தேடி தேடி தான் ஏஎல்பியை உருவாக்குனாங்கன்னு சொல்லுவாங்க ஐயா. கொஞ்சம் மனம் குழப்பமாக இருக்குது, எனக்கு ஒரு தெளிவான சிந்தனையில் இல்லை அப்படின்னு சொல்கிற யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை பாருங்கள். வணக்கம் சார். ரொம்ப நாள் கழித்து நம்ம பேசுகிறோம். பொதுவாக நம்ம மரணத்தை பற்றி அதிகம் நம்ம கிளாஸில் கூட பேசுகிறதில்ல. ஆனாலும் இன்றைக்கி இருக்கிற இளம் தலைமுறை தவறான பல முடிவுகள், சின்ன சின்ன தோல்விகளை தாங்காமல் எடுக்கிறத நிறையவே பார்க்குறோம். அதனால் இந்த கேள்விகளெல்லாம் நிறைய எழுந்தது. இதை உங்கள் சார்பாக சார்கிட்ட நான் இன்றைக்கி இதுக்கான நிறைய விளக்கங்கள் கேட்க இருக்கிறேன். இதை முழுமையாக பாருங்கள். சின்ன வயசுலேயே சின்ன சின்ன தோல்விகள் தாங்காமல் தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. மரணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி,
இந்த கேள்விக்கு பதில் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் பத்தாது. ஏன் அப்படின்னா, இது வந்து நம்ம நிஜ வாழ்க்கை எப்படி வாழ்கிறோமோ அதே மாதிரி தான் மரணத்திற்கு பின்னாடி நிகழ்வு நடக்குது. ஆனால் இது தெரியாமல் தான் நிறைய பேர் என்னமோ இன்றைக்கே ஆரம்பித்து இன்றைக்கே முடியுதுங்கிற மாதிரி இது தப்பிக்கிறது வழி வந்து மரணம்தான் அப்படிங்கிறது அது கிடையாது. ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம். ஜாதகத்துக்கு இப்பொழுதுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. ஏன்னா இந்த சூழ்நிலைகள் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தான். உதாரணம் ஒரு தொண்ணூறு வயசு அப்படி தான் இருக்குன்னு வச்சுங்க. அதுக்கு தான் அந்த நேரத்தில் தான் அவருடைய நிலை, அந்த விதி, அந்த அமைப்பு, அந்த முடியுது அப்படின்னு அந்த அமைப்பு இருக்குது. ஆனால் இவருடைய ஆசையும் இவருடைய ஏக்கமும் இவருடைய பரிதவிப்பும் இவருடைய நட நிகழ்காலத்தில் ஒரு நிகழ்வு நடக்கலை அப்படின்னோடனே என்ன பண்ணுறாங்க, அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, என்னுடைய நிகழ்வு தப்பிப்பதற்கு எப்படி இந்த சூழ்நிலையை இந்த தப்பிக்க தெரியாமல் இல்லை தப்பிக்க முடியாமல், அது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான அல்லது அந்த முடிவோட நிலை என்ன அப்படின்னா, அவசரப்பட்டு அந்த முடிவு எடுத்து இந்த தப்பிக்கிறதுக்கு நாய் துரத்துனா ஓடும்போது தப்பிக்கிறதுக்கு போய் சிங்கத்துக்கு கூண்டு உள்ள பூந்துக்கிற மாரி தான்.
சூழ்நிலையை
இந்த நெருக்கடி தாங்காமல் அவசரப்பட்டு துர்மரணங்கள். ஆனால் அந்த சூசைட் பண்ணி அந்த நிகழ்வு முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன். உதாரணமாக இது எப்போ நடக்கும் அப்படின்னா, இந்த பதினேழு பதினெட்டு வயதுலேருந்து இந்த முப்பது வயதுக்குள்ளே வந்து அதிகமாக நடக்கும். முப்பதுலேருந்து நாற்பதுக்குள்ளே ஒரு கொஞ்சம் நிதானமாக நடக்கும். அவங்க பொருளாதாரம், அவங்க ஆசைகள், அவங்களுடைய ஒரு நிகழ்வு நடக்கலை, எதிர்பார்ப்புகள் நடக்கலைன்னொன்னா அவங்களுக்கு அந்த கோபங்கள் தாபங்கள் இருக்குமா இருக்கும்.
எதிர்பார்ப்புகள்
இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்றாங்க. ஒரு முப்பது வயசில் ஒரு முடிவு எடுத்துட்றாரு. சரி, நான் உங்கள்கிட்ட ஒரு இன்னொரு கேள்வி கேட்குறேன். காலைல உங்களுக்கு ஒரு பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வரும்னு உங்களுக்கு ஒரு டைம் டேபிள் கொடுத்தாச்சு. ஆனால் நீங்கள் ஒம்பது மணிக்கு பஸ் ஸ்டாண்டு போயிட்டீங்க. பஸ் வருமா வராதா?
வராது.
நீங்கள் அவசரப்பட்டு ஒம்பது மணிக்கு போயிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? என்ன நடக்குங்க? வருமா வராதா?
ஒன்றும் அங்கே வெ காத்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
ஒன்றும் நடக்க முடியாது, காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அந்த மாதிரி தான் இந்த நிகழ்வு என்ன பண்ணுது, இந்த லோகத்துலேருந்து இன்னொரு லோகம் போகும்போது இந்த ஆத்மா என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த உடலை விட்டு போனோடனே இந்த ஆத்மா அழகாக டக்குன்னு ஓடிவிடும், இது பிரிஞ்சிடும். இது என்னென்னா, இது நீ என்னை வேண்டான்னு சொல்கிறீல்ல, என்னை முடியாதுன்னு சொல்கிறீல்ல, இந்த நிலை ஏதாவது ஒருத்தர் மருந்தோ ஏதோ ஒரு சூசைட் பண்ணிட்டான். இந்த ம்
இப்போ கேள்வி அங்கே தான் ஒரு கேள்வி இருக்குது சார். இப்போ அது வந்து தற்கொலைன்றது என்னுடைய சுய முடிவா இல்லை எனக்கு விதிக்கப்பட்டதா?
ம் இல்லை, சுய முடிவுங்கிறத தான் நம்ம பேசுகிறோம். விதிக்கப்பட்டதுன்னா இங்கே பேச வேண்டியதில்லை. விதிக்கப்பட்டதுன்னா உங்களுக்கு நடக்கணும்னா எங்கேயோ பஸ்ஸோ காரோ வேனோ ஆட்டோ ஏதோ ஒன்றில் ஏதோ ஒன்று நிகழ்வு நடந்திருக்கும்.
அப்போது துர்மரணங்களை ரெண்டு விதமாக பிரிக்கணும்.
ம் பிரிக்கணும் பிரிக்கணும் பிரிக்கணும். நீங்களாக எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒன்று இருக்குது, யதார்த்தமாக நடக்கக்கூடிய முடிவு இருக்குது. நான் முன்னாடி நம்ம கிளாஸில் சொல்கிறதுனே, நீங்கள் ஒன்று போய் பஸ்ஸில் விட்டு மோதுறீங்களா, பஸ்ஸு உங்கள் மேலே விட்டு மோதுதா?
ம்
இதுக்கு ரெண்டுக்கும் யாரும் நீங்கள் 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 போய் மோதினா தான் நீங்கள் காரணம். பஸ் வந்து மோதினா நீங்கள் எப்படி காரணமாக முடியும்?
ம்
இயற்கைங்கிற மரணம் எல்லாருக்கும் பொதுவானது, ஆண் பிறந்த பிறந்த அத்தனை பேருக்குமே பொதுவானது.
ம்
ஆனாலும் நீங்களாக ஏன் போய் மோதுறீங்க, ஏன் நீங்களாக உங்கள் முடிவு எடுத்துக்கிறீங்கிறத நான் கேள்வி. அப்போ அந்த முடிவு என்ன பண்ணுது, இவங்க போய் ஒரு முப்பது வயசுலேயே முடிவு எடுத்து அந்த இடத்துக்கு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பஸ் வந்துருக்குமா வந்திருக்காதா? வந்திருக்காது.
வந்திருக்காது.
அப்போ எவ்வளோ நாளைக்கு வெயிட் பண்ணணும்னா அறுபது வருஷத்துக்கு இந்த ஆத்மா என்ன பண்ணும், இந்த உடம்புக்கிட்டையும் திரும்பி வர முடியாது, அடுத்த இடத்துக்கு அது நகரவும் முடியாமல் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த அறுபது வருஷம் பரிதவிப்பும் ஏக்கமும். நீங்கள் அதான் சொல்லல, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
அது விளக்கமாக சொல்ல முடியுங்களா?
நீங்கள் சாப்பாடு ஒரு நல்ல சாப்பாடு பிடிக்கும், சாப்பிட முடியாதுங்க, பார்க்க முடியும், அந்த வந்து அந்த ருசியை ருசிக்க முடியாது, இந்த உடல்கிட்ட வரவும் முடியாது. இந்த உடலும் இல்லை, அந்த உடலாம் மொழி முடி முடிச்சு முடிச்சிடறோம்ல, அந்த உடல் ஒரு ஒரு தடவை வெளியில் போயிட்டுனா மறுபடியும் ரிட்டர்ன்லாம் ஆகாது. அப்போ அங்கே போயிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த உடலோட சுகங்கள் எல்லாம் ஏக்கமாக இருக்கும். ஏன்னா அங்கிட்டு போக முடியாதுல்ல, அங்கிட்டு என்ன நடக்குதுன்னே தெரியாது, என்ன நடக்கும், நீங்கள் ஏன் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியாமல் உணவுகளுக்காக ஏங்கலாம், உறவுகளுக்காக ஏங்கலாம், குடும்ப நிகழ்வுகளுக்காக ஏங்கலாம். ஒரு விஷயம், ஒரு கல்யாணம் நடக்கும், கல்யாணத்தை எட்டிருந்து பார்க்க முடியும், ஆசீர்வாதம் பண்ணுறவங்க பண்ணல, ஆனால் அங்கே நின்று ஒரு காரியத்தை செயல்படுத்த முடியாது. அங்கே நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நல்லது நடக்கும்போது சந்தோஷம், கெட்டது நடக்கும்போது அவங்க இல்லையே நான் இல்லையேங்கிற ஒரு பரிதவிப்பு அங்கே இருந்து இந்த ஆத்மா இருந்து பார்த்து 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 வெந்துடும். நம்ம இருந்திருக்கலாம்ல, ஆக இன்னொரு ஆறு மாதத்தில் அந்த கடன் பிரச்சனை தீர்ந்துருக்கும்ல, நம்ம சரி பண்ணியிருக்கலாம்ல, நம்ம அவசரப்பட்டுட்டோம்ல. இது இதை இதை கூட அவங்க தான் சொல்ல சொல்கிறாங்க.
நிறைய பேர் நினைப்பு என்னென்னா இந்த உடம்பு ம்
இப்போ இதை கூட நான் இதை நானாக சொல்லணும்னு நினைக்கல. இது என்னென்னா, நானும் என்ன பண்ணுறேன், ஒவ்வொரு தடவையும் உங்கள்கிட்ட கேட்டு, ஒரு தடவை இந்த நிகழ்வு இது சொல்லலாமா சொல்ல வேண்டாமா, ஏன்னா நாளைக்கு இந்த மாதிரி முடிவெடுக்கக்கூடியவர்கள் இது சரியாக தவறான்னு இல்லை, ஐயா இது சரியாக தவறான்னு வேண்டாம், இயற்கையவே இப்படி தான் இருக்குது, இதை நீ புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கடந்து எல்லா நல்லது கெட்டதெல்லாம் அனுபவிச்சுட்டு இயற்கையாக என்ன கடைசியாக முடிவெடுக்குதோ அந்த முடிவுக்கு வாங்க.
ம்
நீ அவசரப்பட்டு வந்துட்டீங்கன்னா இங்கே வந்து கேட்டு க்ளோஸ் ஆகிருக்கு, கேட்டு மூடி இருக்குது, தயவுசெய்து வந்து வெயிட் பண்ணாதீங்க.
இப்போது இந்த மாதிரி முடிவு எடுக்கிறவங்களுக்கு இருக்க மனநிலை பார்த்திங்கன்னா, ஒரு பேப்பரில் எழுதிட்டோம், எழுதக்கூடாதது தப்பாக ஆரம்பித்து எழுதி போயிட்டோம், உடனே அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுட்டு புதுசாக எழுத ஆரம்பிச்சுட்டா அந்த இதை ஒழுங்கு பண்ணிடலான்ற மாதிரி லைஃபை ஒரு இடத்துல ஏதோ தப்பாக போச்சுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணிடலாம், ரீஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற நினப்பில் தான் நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு
அப்படியெல்லாம் ஒரு தடவை கூட மாற்ற முடியாதுங்க.
ஆ ம்
யூட்டனே கிடையாது. நீங்கள் ஒரு தடவை எழுதுனதை நீ அனுபவித்து தீர்க்கிறதுக்கு தான் வழி இருக்கே தவிர, நீங்கள் அதெல்லாம் இல்லை நான் அப்படியே எல்லாத்தையும் மாற்றி போடுவேன்னு நீங்கள் ஏதாவது சொன்னாங்கன்னாலும் அது வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய முட்டாள்தனமான ஒரு நிகழ்வு.
ம்
அதை விட்டு நீங்கள் அந்த வாழ்க்கையை இந்த வாழ்க்கையை முடிச்சுட்டா வேறு ஒரு வாழ்க்கை புது வாழ்க்கை கிடைச்சிடும்னு நினச்சிட்டு போகிறாங்க பாருங்கள். அது அங்கே போய் நின்று பார்த்தா தான் தெரியும். அந்த க்யூவில் போய் நின்று பார்த்தா தான் அவங்க அவங்க விதிகளின் அடிப்படையில், அவங்கவுங்க கர்மாவை அடிப்படையில், அவங்கவுங்க செய்த பாவ புண்ணியங்கள் அடிப்படையில் தான் அங்கே தீர்மானிக்கும்.
ம்
நீங்கள் அவசரப்பட்டு இன்னொரு இடத்துக்கு போனால் இன்னொரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிரும் அப்படின்னு இது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, இது வந்து மிகப்பெரிய மூட நம்பிக்கையும் கூட முட்டாள்தனமான நடவடிக்கையும் கூட. அது விட்டு
இதனுடைய பாதிப்பு அடுத்த ஜென்மத்துலேயும் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சுட்டா இந்த இப்போ இந்த அறுபது வருஷம் ஏக்கமும் பரிதவிப்பும் அடுத்த தடவை வந்து எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, இப்படி கிடைக்கல, இப்படி நிறைய கோபங்கள், வெறுப்புகள், பொறாமை, பார்த்து பார்த்து உணர்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சில நேரம் கற்பனைகளை வந்து உணவு உண்மை நினச்சிட்டு நம்புறது, சில உண்மைகளை கற்பனை நினச்சிட்டு நம்பாமல் இருக்கிறது, இப்படி நிறைய வாழ்க்கையில் போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து இயற்கை. உண்மையிலே இப்பயும் சொல்கிறேன், யாராச்சும் துர்மரணம் அப்படின்னு யாராச்சும் ஒரு மனத்தில் ஒருத்தர் நினச்சில நினச்சிக்கிட்டாங்கன்னா இப்போ எனக்கு இது முடிவல்ல, ஆனால் இங்கே முடிச்சுட்டு நீ இந்த உடம்புல விட்டுட்டு போனதும் பிறகும் உனக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நீ வெயிட்டிங் தான், உன் வாழ்க்கையில் கஷ்டப்பட தான் போகிற. அதை இங்கேயே நீ அனுபவிச்சுட்டு குடும்பத்தோடையோ நல்லதோ கெட்டதோ கணவன் மனைவியோ நான் கடனோ வழக்கோ நோயோ ஏதோ ஒன்று போராடி தான் ஜெயிக்கணும், போராடி தான் போகணும்.
இந்த மாதிரி முடிவு எடுக்கிறவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? அந்த இடத்துல அந்த மனம் என்ன பண்ணுது, ஆத்மா என்ன பண்ணுது?
ம் இது முடிவு வந்து இந்த மனம் என்னென்னா அவசரப்பட்டு சில ஆசைகளை என்ன பண்ணும், இது திணிக்கும். இது இது நடக்கும், இது நடக்காதுன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த ஆசை இந்த எதிர்பார்ப்புகள் ஆசைகளாக மாறி இந்த மனம் என்ன பண்ணும், நடக்காதப்ப இது என்னால், உதாரணமாக ஒரு பொண்ணும் பையனும் காதலிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த பையனோட இருந்தால் தான் இந்த பொண்ணோட இருந்தால் தான் ஒரு நிலை இருக்கும். ஆனால் அப்படி ஒன்றும் கிடையாது. அது ஒரு மூணு மாதம் கழிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க, ஒரு ஆறு மாதம் கழிச்சு அந்த விஷயம் நடந்திருக்கும். அவசரப்பட்டு இந்த முடிவு எடுத்தது பிறகு அவன் மூ இந்த நிகழ்வு ஏதோ ஒரு நிகழ்வு நடந்தது பிறகு என்னமோ சொல்லுவாங்க, இந்த இது ஒரு ஆத்மாவாக இருந்து கீழே பார்க்குமா, கீழே என்ன சொல்லுவாங்களா, அந்த பொண்ணு வீட்லேயோ பையன் வீட்லேயோ, இந்த பையன் இப்படி ஒரு அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டான், நம்மளே அந்த பையன் அந்த பொண்ணையும் பேசி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு அதுதான் அந்த மனம் என்ன பண்ணும், தன்னுடைய நிகழ்வு நடக்கலைன்னா உடனே அது இது ஒரு தற்காலிக பைத்தியம் தான். எப்படி ஒரு கோபம் இருக்குல்ல, நான் ஏன் அப்படின்னு உடனே கோவப்படுறோம்ல, ஒரு தற்காலிகமான ஒரு பைத்தியம், பேதலிப்பு தான், பேதலிப்பு தான்.
ம் உண்மைதான். புத்தி புத்தி பேதலிச்சு போகிறது தான்.
இந்த நிலை வந்து மாறணும் அப்படின்னு நான் அடிக்கடி நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, சப்போஸ் இது வந்து நீங்கள் எல்லாருமே, நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் நிறைய பேர் வீட்டில் இந்த ஆத்மாக்கள் நிறைய பேர் வீட்டில் நார்மலாகவும் இறந்துருப்பாங்க, இயற்கை மரணமும் இருக்கும், இல்லை துன்மரணமும் இருக்கும். அப்படின்னா நாங்கள் அமாவாசை பௌர்ணமிக்கு என்னென்னா வீட்டில் வந்து இளநியை வெட்டி சாமிக்கு படைக்க சொல்லுவோம், இல்லை இளநியை வெட்டி வீட்டு வாசலில் வைங்க. மொதல் நாள் நைட்டு வியாழக்கிழமை நைட்டு வெட்டி வெள்ளிக்கிழமை பகல் முழுக்க அங்கே இருந்துட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு எடுத்து கொண்டு போய் ஒரு முச்சந்திலேயோ இல்லை ஒரு ஓரமாக கொண்டு போய் இங்கேயே வச்சுட்டு வந்துடலாம்.
ஜோதிட ரீதியாக இது விளக்கம் சொல்லிவிட்டு இதுக்கு ஒரு தீர்வுன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த மாதிரி மனநிலை இருந்தால் என்ன செய்யணும்?
ம் மனநிலை வந்துச்சுன்னா இப்போ உதாரணமாக நம்ம காயத்ரி மந்திரம் தான் இது, பரிகாரமே காயத்ரி மந்திரம் தான், வேறு மந்திரமே கிடையாது. நீங்கள் என்ன மந்திரம் சொன்னாலும் உங்கள் மனநிலை மாறுமான்னு மாறாது. காயத்ரி மந்திரம் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு மனநிலை வந்துட்டுனாலே நீங்கள் அந்த எண்ணமே இருக்காது. இது ரெண்டு விஷயமும் நான் இங்கே பார்க்குறேன்.
ம்
ஆனால் இதெல்லாம் தட்டும் பாருங்கள் ஒருத்தருக்கு. எப்படி நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம்ல, எத்தனையோ பேருக்கு போய் சேரணும். நீங்கள் மனநிலை எனக்கு வந்து மனசுக்குள்ளே ஏதோ ஒரு போராட்டம் இருக்குது, மனசுக்குள்ளே எனக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது, மனசு என்னமோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்குன்னா இந்த காயத்ரி மந்திரத்தை அவங்க எத்தனை தடவைனாலும் சொல்ல சொல்லுங்கள், அந்த மனசில் அந்த ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய மாற்றம் வந்துடும். அது பெரிய மாற்றம் தான். இது வந்து நம்ம நம்ம ALP லக்கணத்து அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்கோ அது எட்டாம் அதிபதியோ இல்லை பன்னெண்டாம் வீட்டோட தொடர்பு இருந்துச்சுனாலே, பன்னெண்டாம் வீடு அஞ்சாம் வீடு அஞ்சில் எட்டு தொடர்பு இருந்துச்சுனாலும் இந்த ம தற்கொலை சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் திடீர் திடீர்னு முடிவெடுக்கிறது, அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது, இந்த முடிவு தான் எடுக்கணும், இப்படி தான் எடுக்கணும். இப்போ மேச லக்கணம், ரிஷப லக்கணம், எல்லா ALP லக்கணமும் திடீர் திடீர்னு முடிவெடுப்பாங்க. என்ன முடிவு எடுத்தாலும் இந்த முடிவுகள் வந்து தவறானது தான். அது எந்த ALP லக்கணம் போனாலும், ஏன்னா கடவுள் உங்கள்கிட்ட அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. யதார்த்தமான இயற்கையான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு பதிவு பண்ணுறோம். யாராச்சும் உங்கள் வீட்டில் இதுமாரி நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்காக ஒரு மூணு இளநீர் வந்து இளநீர் வந்து வெட்டி வாசலில் வைங்க, சாமி கும்பிடுங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடைந்து அடுத்தடுத்த உருவம் எடுத்து இந்த வாழ்க்கையை வந்து மறுபடியும் கழித்து அவங்க வாழ்க்கையில் நல்ல நிலையில் வரணும் அப்படின்னு அந்த நேரத்தில் வேண்டுறேன்.
நல்லதுங்க சார். எல்லோரும் இதை கடைபிடிங்க. வருமுன் காப்பது தான் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் மனநல பாதிப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சாலோ அல்லது ஜோதிட ரீதியாக ஐந்து எட்டு தொடர்பு அல்லது ஐந்து பன்னெண்டு தொடர்பு இந்த மாதிரி இருந்தாலே நீங்கள் காயத்ரி மந்திரத்தை எடுங்க. காயத்ரி மந்திரன்றது விஸ்வாமித்திரர் கொடுத்த ஒரு மந்திரம். பிரம்ம ரிஷி அப்படின்னு பட்டம் பெற்றவர். காயத்ரி மந்திரம் மந்திரங்களுக்கெல்லாம் மந்திரம், மந்திரங்களுக்கெல்லாம் உச்சம். அப்படி இருக்கிறது சூரியனை வழிபடக்கூடியது ஒரு ஆத்மாவுக்கான ஒரு மந்திரம். சப்தம் ரொம்ப முக்கியம். மனசுக்குள்ளார சொல்கிறது ரொம்ப விசேஷம். திரும்ப திரும்ப சொல்லுங்கள். கவுண்ட் பண்ணணும்னு உட்காந்து கவுண்ட் பண்ணுறதுல கவனம் செலுத்தாமல் மந்திரத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. மிகப்பெரிய பலன்களை பார்க்கலாம். இது எல்லாருக்குமே பயன்படும்னு நினைக்கிறேன். நன்றி. நன்றி சார்.
நன்றி நன்றி. வணக்கம்.